ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், கார்த்திகை தீபத்துக்கு மகாலட்சுமி வாசம் செய்கிற அத்தனை இடத்திலும் நீங்கள் தீபம் வச்சா ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு பருப்பில் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். பருப்பு, அதுக்கப்புறம் அரிசி, அப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் வீட்டில் நீங்கள் சமையக்கட்டில் வைக்கிற அஞ்சரை பெட்டி அது மேலேயும் நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி மகாலட்சுமி வாசம் செய்கிற அத்தனை இடத்துலையும் இந்த நாளில் நீங்கள் விளக்கு வைக்கும்போது ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் வைக்கிறோம். இப்போ இது இந்த கால ட்ரெண்டிங் கிடையாது. அந்த காலத்துலேருந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எங்கள் வீட்டில் வைப்பாங்க. அதே முறைப்படி தான் நானும் வைக்கிறேன். பாத்திரம் விளக்குற இடம் எல்லா பக்கமும் வைக்கணும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வாங்கின அந்த முறம் உண்டை விளக்கு நான் வாங்கியிருந்தேன் பாருங்கள். அதில் நீங்கள் அரிசி ரொப்பி நீங்கள் அதுலேயும் விளக்கு ஏற்றி இந்த அரிசியெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் நாளைக்கு பௌர்ணமி அன்னைக்கு சமைக்கும்போது இதை சமைச்சிடலாம். ரொம்பவே விசேஷம். வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதை தவிர்த்து நீங்கள் பாத்ரூமு, அதுக்கப்புறம் குப்பை வைக்கிற முறம் அந்த இடத்துலையும் நீங்கள் வைக்கணும். இந்த மாதிரியான இடங்கள்ல நீங்கள் வைக்கும்போது விசேஷமாகவும் இருக்கும். தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி உங்களுக்காக வீடியோ போடணுங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் கார்த்திகை தீபம் நல்.